அறப்போர் இயக்கம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் திமுக அரசின் நானூறு கோடி டிரான்ஸ்பார்மர் ஊழல் தொடர்பாக அறப்போர் கொடுத்த புகாரில் FIR பதியப்படுமா? வழக்கு தொடுக்க உத்தரவிடக் கோரி அறப்போர் தொடுத்த வழக்கில் திமுக அரசு நீதிமன்றத்திற்கு பதிலளிக்குமா? டெண்டர் மூலம் போட்டியிட்ட அனைவரும் ஒரே விலைக்கு டெண்டர் கொடுத்தது எப்படி? அவர்கள் கொடுத்த டெண்டர் தொகை சந்தை விலையை விட மிக அதிகமாக இருந்தது எப்படி? சந்தை விலையை விட அதிகமாகவும் போட்டியிட்ட அனைவரும் ஒரே விலைக்கும் டெண்டர் கொடுத்திருந்தும் அதை ரத்து செய்யாமல் அனுமதித்தது எப்படி என்றும், மேலும் இந்த டெண்டர்களுக்கு பொறுப்பு அதிகாரியாக செயல்பட்ட ஏற்கனவே முறைகேடு புகாரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு மீண்டும் பணியமர்த்தப்பட்ட தமிழக மின்துறை அதிகாரி காசி யாருடைய உத்தரவின் பெயரில் இந்த முறைகேடான டெண்டர்களை அனுமதித்தார்? மின்சார வாரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி பதில் சொல்வாரா என கேள்வி எழுப்பியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.